பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் தான் போக போகிறோம். கேமரா இருந்தாலும் எனக்கு நம்பிக்கையில் என்னுடைய சைக்கிளை உள்ளுக்கு வச்சு பூட்டிட்டேன். வந்து இன்றைக்கு ஒருக்கா வந்து கரைக்கி போடக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவுமே ஃபுல்லாக முடிஞ்சுது. இப்போ நான் வந்து 1 கிலோ செத்தல் 1 கிலோ
நீட்டாக கடைசி அது வேணாம் வண்டிட்டு.
வேணாம் விட்டு இப்போ எப்போ அனுபவம் முறையே வேலை செய்த வண்ணம் தான் இருக்கிறான்.
கடைசியாக இதே மொப்.
பண்ணுற
தப்பு. அவன் வரணும். நான் தப்பு.
வாங்க வாங்க. ஓகே, இது வந்து தீட்டை, லீக்கி தீட்டை. அப்பா வின் சோப், இந்த பெருசு வின் சோப் முடியாச்சு. ஸ்டில் போட். ஸோ பக்கத்தில் செத்தல் இப்படி இருக்குனாலே கண் கலங்குது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் பக்கத்தில் நின்று அதாவது என்னுடைய விருப்பமான ஹிட்னு சொன்னால் ரெட்டை கட்டி பறக்குது அண்ணாமலை சைக்கிள்னு. நேற்றைய தினம் கூட ஈவினிங் நான் வீட்டை போகும்போது சொன்னால் அப்படி ஒரு ஆசையாக இருக்குது என்னுடைய சைக்கிளில் நான் போகும்போது. இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் தான் போக போகிறோம். கேமரா இருந்தாலும் எனக்கு நம்பிக்கையில் என்னுடைய சைக்கிளை உள்ளுக்கு வச்சு பூட்டிட்டான் போக போகிறேன். ஸோ உண்மைக்குமே எனக்கு பிடிச்சதான ரொம்ப ஹிட்டு. டெய்லி நான் வந்து என்னுடைய ஏசப்பாவுக்கு தான் thanks பண்ணிக்குவேன். ஏன்னு சொன்னால் எனக்கு கிடைச்சதுக்காக. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன காணொலியாக பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்னாடி வழமை போல் என்னுடைய காணொலி தொடக்கத்துக்கு முன்னால் பர்த்டே விஷ் பண்ணேன். நான் அந்த வகையில் இன்றைய தினம் இந்த ஜூலை 24ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகவேலை ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே போவாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால் நெல்லியடிக்கு போக போகிறோம். எங்கள்ட வீட்டு பொருட்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதத்தில் ஒரு 2 தரம் நாங்கள் வந்து முக்கியமான பொருட்களை வந்து கொள்வனவு செய்வோம். ஸோ இன்றைக்கு நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் காசு வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் அந்த டைமாக பார்த்து முடிஞ்சிருக்குது. அதுலேயும் அறவே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் பகுதியில் என்னுடைய சமையல் பகுதியில் தூள், அதாவது வந்து கறிமிளகா தூள் முடிஞ்சது. இப்போ எல்லாம் என்னுடைய கைப்பக்குவத்தில் ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணினான் கறிமிளகா தூள். அதாவது வந்து நாங்களும் ட்ரை பண்ணி பார்ப்போம், இது டேஸ்ட்டாக இருக்குது, கறிக்கு எல்லாம் ஓகேயாக இருந்துச்சுன்னு சொன்னால் இனிமேல் நாங்களே என்னுடைய சமையல் தேவைக்கு ரெகுலராக செய்வோம். அப்படியே பார்த்தா ரெண்ட் ஹோமில் இருக்கேக்க தயாரித்த தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ இத்தனை நாளைக்கு இன்றைக்கும் கறிக்கு போடக்கூடிய மாதிரி இருக்குது. தூள் முடிஞ்சுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிமிளகா தூளுக்குரிய பொருட்கள் வேணணும். மற்றது வந்து கிச்சன் பகுதியிலேயும் ஒரு சில பொருட்கள், மற்றது வந்து நான் எனக்கு கொஞ்சம் பொருட்கள் அப்படின்னு மாதிரிலாம் வேண்டணும். அப்போ ஷாப்பிங் பண்ணணும். ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து தான் வீட்டை சமையல் வேலை பார்க்கணும், கறிமிளகாய் தூள் திரிக்கணும், இதெல்லாம் உண்மைக்குமே சார் இதெல்லாம் நீங்கள் தான் செய்கிறீங்கன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக நான் தான் செய்கிறேன், அதான் காணொலியாகவே போடுறமே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எனக்கு என்ன சொல்கிறேன், நல்லா ரெஸ்ட் பண்ணி வெளுக்கிறதுன்றது ரொம்ப பிடிக்கும். அதே நேரம் வந்து என்னுடைய வீட்டு வேலையை வந்து நான் தான் செய்யணும். அதுதான் வந்து எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். யாரையும் கொண்டு செய்கிறது வந்து எனக்கு திருப்திப்படாது. அதே நேரம் வந்து நான் வேலை செய்கிற டைம் வந்து யாரும் வந்து என்ன வாட்ச் பண்ணிட்டு அதாவது வந்து அவனை அவதானிச்சு கொண்டோ அல்லது என்னோட பேசி கொண்டிருந்தாலே அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. இந்த வேலையும் வந்து நான் திறம்பட செய்யவும் மாட்டேன். அது வந்து என்னுடைய ஒரு சுபாவம், என்னுடைய ஒரு வீக்னஸ் என்று கூட சொல்லலாம். அப்படி யாராச்சும் என்னோட கதைச்சு கொண்டு நின்றாலோ அல்லது என்ன கறி வைக்க போறீங்க அங்கே பாப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துக்கொண்டு அதெல்லாம் எனக்கு சரியே வராது. என்னுடைய இதன்படி ஒழுங்கின்படி நான் தான் எல்லாமே செய்யணும். அதே மாதிரி தான் இந்த என்ன ஒரு வேலையாக இருந்தாலுமே வீடு வாசல் க்ளீன் பண்ணுறதா இருக்கலாம், கிச்சன் பகுதியாக சமையல் பகுதி எல்லாமே திறம்பட நான் தான் செய்ய வேணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெடியாக நிற்கிறேன். ஷாப்பிங் போயிட்டு வந்து இன்றைய தினம் இந்த வேலையெல்லாம் தான் செய்ய வேணும். ஸோ இப்போ நான் நேற்றைய தினம் சொன்னதுக்கு அமைய இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இன்றைய நடைமுறை இதுதான் என்பதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் ஒரு சில நாட்களில் தான் நான் செய்ய போகிறதான நிகழ்வுகளையும் வந்து செய்ய வேணும். அதுலேயும் வந்து 16 பேருக்கு தான் பொதி கொடுக்குறதுன்றைக்கு அதில் யாரை செலக்ட் பண்ணுறது அது ஒரு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஓகே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, செய்யலாம். நான் வந்து ரெடி ஆகிட்டு நிற்கிறேன். இப்போ சுவாஸ் வந்து அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக எங்களுக்கு கார் பார்க்கிங் தேவை முக்கியமாக. அப்போ மேஷன் வந்ததாக்கும் அவரோட ஏதோ கதைச்சி கொண்டு நிற்கிறார். அப்படியே இங்கேருந்து நாங்கள் போயிட்டு இன்றைய தினம் காரில் தான் போக போகிறேன். போயிட்டு தம்பி குடியை சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அங்காளேன்னு சொல்லியே போவோம். வாழ்க்கை முறை இப்படியே போய்க்கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் நான் போட்ட காணொலியிலேருந்து அந்த நீண்ட நாட்களுக்கு அப்புறமான்னு சொல்லி போட்டு காணொலி போட்டு உண்மைக்குமே என்ன வந்து மனதார நேசிக்கிற அன்புள்ளங்கள் சேரவு கண்ட சந்தோஷமாக இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தேன். ஒரு சில வன்மம் பிடித்ததில்லப்பா இங்கேருந்து காத்து கொண்டு இருந்து போட்டு நாம் இந்த நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய போட்டிருக்கான இந்த ட்ரெஸ்ஸு நேற்றைய தினமே நான் வந்து காட்டியிருந்தேன். அப்போ அதை பார்த்துட்டு நல்லா தொண்டை தண்ணி வத்த வத்த கதைக்கிற அடுத்தானா அப்படி இருக்குது அந்த மாதிரிலாம் பொறாமை. இதையெல்லாம் உற்று நோக்கினா முழுக்க முழுக்க பொறாமை. நீங்கள் பொறாமை பட்டு கொண்டே தான் இருங்கோ. அதாவது வந்து என்ன சொல்கிறது, கடவுளும் வந்து எங்களுக்கு தர வேண்டிய நேரத்தில் எது தந்து கொண்டே தான் இருக்கார். பொறாமைப்படுற நாடி உங்களுக்கு தான் கூட சொல்லுவாங்களே, ஆமை புகுந்த வீடும் பொறாமை புகுந்த உள்ளமும் உருப்படான்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால் உங்களோட உள்ளத்துலேருந்து அந்த பொறாமை என்ற ஒரு இருளை அகற்றி போட்டு ஓகே உங்களுக்கு கிடைக்காட்டாலும் மற்றவர்களுக்கு கிடைச்சிருக்கு, அது ஒரு சந்தோஷம் உண்டு. அப்படி ஒரு மனப்பான்களை வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் கடவுளும் வந்து உள்ளத்தை பார்க்குறது உங்களுக்கும் கிடைக்கும். நான் வந்து எதுக்குமே பெருசாக ஆசைப்படலை. நீங்கள் அதுக்கு உதாரணமாகவே நினைக்கலாம். அவங்க ஸ்கூட்டி என்ன ப்ளஸர் கார் அந்த மாதிரி தான் ஓடிதுன்னு அது வந்து தப்பான்னு சொல்லல, உண்மைக்குமே அப்படி தான் இருக்க வேணும். பெண்கள்னு சொன்னாலும் எல்லா துறையிலையும் எல்லா இதுலேயும் வந்து ஆர்வமாக இருந்து நல்லா இருக்கணும். ஆனாலும் வந்து நான் எனக்கு ஒரு வட்டம் இருக்கேன். இது பாருங்க, 34,000 ரூபாய்க்கு நான் வேணாம் இந்த பொருள் வந்து எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குது. நல்ல ஒரு சந்தோஷமாக திருப்தியாக நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி வந்து எது கிடைச்சாலும் வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதில் வந்து சந்தோஷப்பட்டு இது போதும் அப்படின்னு நினைச்சு கொண்டு நாங்கள் இருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லாமே என்ன சொல்கிறது, ஒரு மனதுக்கு திருப்தியான விஷயங்களா சம்பவங்களாக நடந்து கொண்டு இருக்குது. தயவுசெய்து உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்காட்டாலும் மற்றவர்களுக்கு கிடைக்கிறத பார்த்து பொறாமப்படாதீங்க. அந்த பொறாமப்படுற நாடி முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் கூடாது என்றதை தான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே போவோம் வாங்க. தூள் பகுதியை பாருங்க. அதாவது வந்து இன்றைக்கு ஒருக்கா வந்து கறக்கி போடக்கூடிய மாதிரி இருக்குது. அதேமாதிரி ஃபுல்லாக முடிஞ்சுது. இப்போ நான் வந்து 1 கிலோ செத்தல் 1 கிலோ மல்லி வந்து 2 கிலோ தூள் வரும். இதே ஃபுல்லாக போட்டு அதே மாதிரி இன்னும் ஒரு அதாவது பேணியில் போடக்கூடிய அளவுக்கு வரும். கிட்டத்தட்ட எனக்கு 2 மாதத்துக்குள்ளேயா காணக்கூடிய மாதிரி இருக்கும் நான் தயாரித்ததான தூள். முந்தையெல்லாம் நாங்கள் தூள் திரிக்கிறேன்னு சொன்னால் அம்மாவுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது. பிறகு பார்த்து அம்மாவுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு அதுங்களோட ஒரு கடையிலேயே அது வந்து கைப்பக்குவத்தில் திரிக்கிற மாதிரி திரிச்சு விற்றேன். ஸோ அதுவும் வந்து என்ன சொல்கிறது, நாங்களே திரிச்சு போடுவோம்ன்ட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் வரத்தேனே ஓகே சரியாக வந்துட்டு. அப்போ இனிமேல் நானே செய்கிறேன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து பாருங்க, பார்த்தீங்களா, சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த ஏலக்காய் பேக்கெட் வந்து 50 ரூபா. அப்போ நான் 10 கிராமாக வேணுன்னா 150. எனக்கு வந்து டீக்கு கண்டிப்பாக ஏலக்காய் வேணும். வரவே எல்லா பொருட்களும் முடிஞ்சுன்ட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டுட்டேன். போயிட்டு வந்து தான் சமைக்கவும் வேணும். இன்றைக்கு காலநிலையை எடுத்துக்கொண்டால் உண்மைக்குமே மண் காத்தண்டு என்ன சொன்னால் சரியான காற்று. நான் சொல்லியிருக்கேன், உங்களை சுத்த வேற குடிமனை இல்லை. 14 சரியான காற்றாக இருக்கும்போது இங்கே ஒரே மண்ணாக இருக்குது. அப்போது சுற்றியான மண்ணும் அதில் ஒரு எங்கே ஒரு நாளாந்த வேலையே செய்ய முடியாத ஒரு அலர்ஜியை கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கு எல்லாமே நின்று ஓஞ்சி போயிருக்குது. இந்த கேப்புக்கு போய் இதெல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என் சமையல் பகுதியை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் என்ன சொல்கிறது, செத்தல் மல்லியெல்லாம் வறுக்கணும். சரி, இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலியாக நான் ஷாப்பிங் போகிறது, அதுக்கப்புறமா வந்து வீட்டில் என்னெல்லாம் சமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்குறது. இதுதான் இன்றைய தினம் என்னுடைய காணொலியாக அமையப்போது. இன்னும் ஒரு சில நாட்களில் தான் நான் என்னுடைய நிகழ்வு செய்ய தயாராகி இருக்கிறேன். ஓகே, இன்றைய தினமும் காணொலிக்குள்ளே போவோம் வாங்கோ. என்னடா எல்லாம் செய்கிற? என்ன குட்டி, என்ன செய்கிறீங்க?
நித்திரையாக்கி பார்க்குறக்கு வழி பார்த்து சரி வர நித்திரையாக்குறக்கு வழி பார்த்து நான் சரி வராதில்ல.
என்னண்டு? ஓ, அவரை பார்க்க நித்திராருமே தெரியலே.
கடைசியாக கீழே இறக்கிட்டு நான் எங்கே வேலை
ஆ, அங்கே பொம்மை வந்துட்டு போமே, காரில் போமே. ஆ, காரில் போமே. டேய்
எங்கே போறீங்க நீங்கள்?
நாங்கள் இன்றைக்கு ஷாப்பிங் கறிமிளகாய் தூளெல்லாம் முடிஞ்சிது, எல்லாம் திரிக்கணும் வேண்டணும்.
ஆ,
நான் தான் ஒரு முறை திரிச்சு நல்லா வந்திருக்குது. அப்போ என்ன அங்கே அங்கே கார் சத்தங்க காலால் இருக்கலாங்களே.
ஓ, வாலியின் தலைவன் வந்த கார் சவுண்டு.
அப்போ போய் பாப்பா வாங்கோ. அங்கால பாருங்க, அனுபவம் முறையே வேலை செய்த வண்ணம் தான் இருக்கிறா.
ஒரே மொப் மொப் ஒரே வேலை தான்.
முப்பன்றா என்ன எப்படி நல்ல நித்திர தூங்காம நல்லா வேலை செய்வேன்.
என்ன செய்யற? வீடு வாசல் நீட்டாக இருக்கணும்டா.
இல்லை, என்னத்துக்காக சொல்கிறேன்னா இன்னொரு காத்தோட அங்கால பாருங்க, அப்படியே அங்கால நல்ல ஒரு வேப்ப மரக்காற்று சரியோ. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தென்னை மரக்காற்று நடுவுக்குள்ளேயா. நான் உங்களோட அந்த வீட்டு அமைப்புக்கானோ என்ன சொல்கிறேன்னா இப்படி பூங்காண்டெல்லாம் வச்சது நல்ல வடிவாக இருக்குது. என்ன ஓ அப்படியே அந்த கார்னர் சைடுக்காக வச்சுக்கோங்க.
சரியா? பார்த்து பார்த்துல செய்கிற
இந்த வளைவுக்கும் இப்படி வச்சு சாடி இந்த வளைவுக்கும் வச்சிங்கன்னு சொன்னால் இது நல்லா இருக்குண்ணா.
அது.
பார்த்தீங்களுக்கு இதுக்கண்டி அமைஞ்ச மாதிரி இருக்கேன் ஜப்பான் ரோசா.
ஓ, பார்த்தீங்களா? நீட்டாக நாங்கள் இந்த கடைசி அது போனா வண்டிட்டு கடைசியாக கப்பேன்
நல்லா வேணாங்கிட்டு இப்போ ஜப்பான் ரோசா வந்துட்டு வீட்டையும் வச்சதெல்லாம் மலர்ந்துட்டு.
அது கூட தெரியுமா?
இந்த பாருங்க, உங்களோட மகனாருக்கு தண்ணியோட காத்திருக்க நாங்கள் நடக்குது.
அது
காருக்கு ஒரு வேறு கார் ஒரு வேறு இருந்து
எங்க ஆக்களை காணையிலே இருந்தவன். தானும் எங்கால தானும்
ஆளுக்கு ஒரே விற்கலாங்களா கண்டு தண்ணியும் வச்சு கொண்டிருக்கிறேன்.
அவரும்
பார்த்தா ஆள் கார் ஓடி கொண்டிருக்கிறேன். நல்லா இருக்கு ரெண்டு கிளைமேட்டு.
சூப்பர் கிளைமேட். நான் நிழலியா கண்டிக்கிறேன்ற மாதிரி இந்த குளிர் காற்று நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு. ஆ அவ சமையல் பகுதியில் என்ன மாதிரி?
இதுதான் சமையல் பகுதி. இந்த வீடு வாசல் துப்புரவாக்கிட்டு
அப்படித்தான் நானும் போயிட்டு வந்து சமையல் மிளகாத்தூள் திரிக்கிறது. நான் அனுண்டே இந்த முறை தூள் நல்லா இருந்துச்சு.
அப்படி.
அந்த கோழி புக்கையும் சாப்பிட்டதானே அதிலே தான் அந்த அனுண்ட கைப்பக்கத்தில் கொஞ்சம் தூள் நல்லா இருந்துச்சு.
ஓ, இந்த தூள் நல்லா இருந்தது. சரியா?
ஆனால் என்ன வெயில் வர்றதுக்கு முன்னே போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவோம்.
முடிச்சிட்டு வரோம். அதான் நல்லா
சட்டை நல்லா இருக்குது.
Cute cute. எங்கேயோ கண்ட சட்டியா தான் கிடக்கு, வடிவா இருக்கு, நல்லா இருக்கு.
சரியா? காணுவீங்கள் காணுவீங்க. நேற்றே இது நான் காணொலியில் பார்த்துருப்பீங்களே.
நல்லா ஆ, காணொலியில பார்த்தேன் நான்.
ம்
உங்களோட காணொலி நல்லா இருந்த சைக்கிள் வடிவா இருந்த சூப்பர்.
நல்லா இருந்தது. சைக்கிள் எப்படி இருக்கு?
எனக்கு பிடிச்ச சைக்கிள், எனக்கு பிடிச்ச சைக்கிள்.
நல்ல சைக்கிள் என்ன? ஆ உங்களுக்கு தான் நல்ல கிஃப்ட் ஒன்று கிடச்சிருக்கு. நேற்று பார்த்தனே. ஆ அப்புறம் என்ன?
ஓ, ஒரே நேரத்தில் கிஃப்ட் போலாம் ஒரே.
அது இப்போ என்ன சொல்கிறது, அனுக்கா பிடிச்ச கிஃப்ட் அது எனக்கு பிடிச்ச கிஃப்ட்டு தானே.
அது சரியோ, அவருக்கு விருப்பமானது உண்மைதான்.
அவரவருக்கு விருப்பமானது தான். உன்னை மகனார் இன்னும் வராராமா பார்ப்போம். மகனார்ட்ட சேட்டு ஐயோ கலோ எல்லாம் கதைக்கிறார் இருந்து.
ஹலோ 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 ஹலோ
அப்போ பெரியம்மா போகிறோம் வாங்க.
ஆ ஹலோ ஆ
ஆ வாங்க வாங்க. எப்படி பெம்பல் தூக்க போதண்டா எப்படி நடக்கு.
ம்
சரி வாங்க வாங்க. நேரம் போதும்.
இந்த
ஆ ஆ நல்லா இருக்கு, நேரம் போதும்.
இந்த இந்த போ. ஆ கடைக்கு போகிறோம், போ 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 போ.
சரி வந்தாச்சு, கார் ஓடியாச்சு, போங்க இனி.
ஆ இந்த போ போ. ஆ அவன் வருவான்.
இப்படி வாங்க வாங்க
ஆ இந்த போ. ஆ
தம்பி குட்டி வாங்க, அம்மாட்ட கொடுத்துட்டு போ.
ஹலோ.
குடிங்க குடிங்க. இப்போ உங்களை கொண்டு அம்மாட்ட கொடுக்க போகிறேன். கார் ஓடி களைச்சிட்டேன்.
சந்தோஷமே.
இவன் போனா பறிச்சு பாருங்க. அவன் போன்
சந்தோஷமே. கார் ஓடினா சந்தோஷமே.
அம்மாட்ட போடுங்க.
தடுமன் ஒரே தடுமன். வாங்கோ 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 வாங்கோ.
ஒன்றுண்டா பறிக்க வேண்டி கிடக்குண்டே தம்பி.
ஏய், உனக்கு தெரியாதுண்ணா.
தாங்கோ தாங்கோ.
கலோ காய்ச்சி காட்டுங்க கலோ.
Hello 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 hello. வாரம் வாரம் வந்தேன்.
எப்படி புடிய உடம்பு புடி.
கொட்டோ புடி, இதைத்தான் சொல்றது. உடம்பு புடி, இது பொக்குண்டு புடி, பொக்குண்டு புடி. ஐயோ ஐயோ ஐயோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மந்திய பிஓசி பேங்க் முன்னால் நிற்கிறோம். சுவாஸ் வந்து பேங்கில் ஒரு அலுவலன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்புறமா வந்து நான் மந்தியில் உள்ள பலசர கடையில் தான் நான் கொண்டு வந்தான லிஸ்ட்டில் உள்ள பொருட்களை வேண்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதுதான் இந்த பேங்கு பக்கத்தில் மந்திய சந்தை. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நாடு என்ன சொல்கிறது, மரக்கறி மச்சம் ரெண்டும் வேண்டலாம். பாருங்க சந்தைக்கு முன்னால் எவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷாப்பிங் முடித்து வந்துட்டேன். இப்போ நேரம் வந்து 12 மணின்னு சொன்னால் நாங்கள் எங்களோட வேலையெல்லாம் வந்து பேங்களூர் எல்லாம் போய் அந்த வேலையெல்லாம் பார்த்தது. அது பார்த்துட்டு வரைக்க தான் வீட்டுக்குரிய பொருட்கள் வேண்டி கொண்டு வந்தோம். அப்போ எல்லாமே வேண்டி கொண்டு இப்போ நேரம் 12 மணி ஆச்சு. இனிமேல் தான் நான் போய் சமைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலை வந்து நான் காணொலியாக பதிவிடல. ஏன்னு சொன்னால் இப்போ ஃப்ரிட்ஜுக்கு திறந்து பார்த்தேன், முருங்கைக்காய் இருக்குது. அதே நேரம் வந்து பருப்பும் இருக்குது. டக்குன்னு வந்து பருப்பும் ஒரு கறி வச்சு முருங்கைக்காயும் ஒரு கறி வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோமேன்னு சொன்னால் லேட்டு ஆயிட்டுது. அதே நேரம் வந்து இங்கேருந்து நான் போட்டு கொண்டு போனேன். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்லை போட்டுட்டு இதுக்கு போட்டதான பட்ஜெட்டு நான் 10,000 ரூபா கிட்ட வருமென்னு தான் சொன்னது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தை நிலவரம் எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கு விலை நிலவரம் அப்படியா இருக்குது. அப்போ ஒன்றுமே செய்யலாது. நான் போட்ட பட்ஜெட்டிலும் விட ஒரு 2000க்கு மேலே கூடிட்டுது. என்ன சொல்கிறது, அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 300க்கு மேலேயாகவே இருக்குது. அப்படி இதில் என்ன இன்றைக்கு நிறையன்னு சொன்னால் ஓகே, அது கொஞ்சம் நேரத்தை செலவழித்தாலும் என்னென்னு சொன்னால் என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு 15 நாளைக்கு கிட்டத்தட்ட தான ஒரு பொருட்கள் ரெண்டு வேண்டியிருக்கேன். மற்ற குறிப்பாக வந்து மிளகாய், அதாவது வந்து கறி மிளகாய் தூளுக்குரியதான அப்போ இந்த அளவிலும் இருக்குது மிளகாய் தூள் திரிக்கிறது. அப்போ சமையலை வந்து இவ்வளவு தான் செய்யலாம். இப்போ எல்லாமே வேண்டி கொண்டு வந்தாச்சுது. செத்தலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் 1 நம்பர் 2 இருக்கான். 900க்கும் இருக்குது, 750க்கும் இருக்குது. ஆனால் 750 ரூபான்னு செத்தலே ஓகே பரவாயில்லை, நல்ல சிவப்பாக நல்ல பெரிய செத்தலாக இருக்குது. அப்போ செத்தலும் வேண்டியாச்சுது. அப்புறம் வந்து என்னது பிளாக் ஸ்ப்ரே இதுலேயே எடுத்து வச்சுட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் கிச்சனுக்கு எண்ணெயின் விலை கேட்டு தான் உண்மைக்குமே எனக்கு இதெல்லாம் சுற்றி ஏன்னு சொன்னால் கடைசியாக நான் வேண்டியக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் 800 ரூபா விற்றது. இன்றைய தினம் 1000 ரூபா. பார்த்தீங்களா விலை எங்கே போகுதுன்னு. அதே கல் உப்பு அப்பக்கப்ப 100 ரூபா விற்ற உப்பு பேக்கெட்டுனா இப்போ என்ன விலைக்கு வந்துட்டுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பின் விலை. ஓகே, எல்லா பொருட்கள் இப்போ இதில் வந்து தூள் விரிக்கிற ஐட்டத்துலேருந்து அப்புறம் வந்து கிச்சனுக்கு உள்ளாட்டாலே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, வாசனை திரவியங்களா கறிக்குரியதான எல்லாமே தான் போட்டு தருவேன். வெந்தயம் எல்லாம் 1/4 கிலோவே வேண்டியாச்சுது. அதே நேரம் கடுகு எது, அப்புறம் வந்து தூள் தேவை. மற்றது இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷலுண்டா இன்றைக்கி நான் வந்து ரச்சி சரக்கு பேக்கேட்டாக வேண்டுறேன். அதில் வந்து ஒரிஜினலாக வராது. அப்போ பாக்ஸுக்கு வந்து எல்லாமே ரம்ப கராம்பு கருவாப்பட்டி எல்லாமே இருந்துச்சு. சொன்னேன் 500 ரூபாக்காக போட்டு தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா எல்லாமே எனக்கு போட்டு தந்திருக்கிறேன். 500 ரூபாய்க்கு இவ்வளோ வேண்டினான். இதை வந்து நான் ஒரு போத்தலில் போட்டு வச்சுட்டு என்ன செய்வேன்னா தேவைப்படுற நேரமாக மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி போட்டு இதுக்கு இருக்கிறான அப்படியே சேர்வே 500 ரூபா. எல்லாம் ஒரிஜினலாக இருக்கும் அப்படியே. அதே நேரம் வந்து நான் கடையில் பவுடரும் பண்ணல. இது தூளுக்குரியதான பொருள் பெருஞ்சீரகமும் 1/4 கிலோ வேண்டியாச்சு.
ஸோ இப்போ இப்படியே எடுத்து வைப்போம். எப்படியோ நான் என்ன சொல்கிறது, கொண்டு வந்த பொருளை வெளியில் எடுக்கத்தானே வேணும். அப்போ அதை நாடி எடுத்தாச்சு. இதுக்குள்ளே இருக்கிற முழுக்க என்ன பார்ப்போம். சன்லைட் பவுடர், அப்புறம் வந்து விம் சோப், இந்த பெருசு விம் சோப் மண்டியாச்சு. ஸ்டில் போட் சோப், அதான் ஒரு சொப்பிலேயே போட்டு தந்துருக்குறாங்க. மல்லிலேயும் வந்து நம்பர் 1 நம்பர் 2 இருக்காங்க. அதாவது வந்து கிலோ 650 ரூபாய்க்கும் இருக்குது, இது 380 ரூபாய்க்கும் இருக்குது. நான் 380 ரூபா தான் வேண்டினேன். அப்படி வேண்டியே 2000 கூடி இருக்கு மிளகு. கட்டத்தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லிலேயே அவங்க தயாரிக்கிறது. அப்போ அதிலேயே கேட்க கால் கிலோவாக போட்டு தந்துட்டினேன். இது ஸோ கடலை பருப்பும் வேண்டி கொண்டு வந்தேன். நான் எதுக்கான்னு சொன்னால் இது ஏலமும் 10 கிராம் வேண்ட நாடி இதை வந்து என்ன சொல்கிறது, பொரிச்சிட்டு ஏலம் போட்டு கடலை மா செய்து சாப்பிட போகிறோம். அப்பா உள்ளி இப்போ பாருங்க, ஒரு நாள் மினக்கட்டாலும் பிறகு எங்களுக்கு என்ன சொல்கிறது வேலையில் தான். சீனி நாங்கள் ஒயிட் சுகர் தான் பாவிக்கிறோம், ஆனால் பிளாக் சுகர் தான் நல்லதாமண்ணே. இதுதான் பார்த்தீங்களா 10 கிராம் ஏலம் 180. பார்த்தீங்களா அந்த சொப்பின் பேக்களுக்கு வேண்டின இந்த பொருட்களே பாருங்கோ 12,000 தாண்டி இருக்குண்டேக்கு. இப்போ காலம் எங்கே போகுதான்னு ஒரு நாளைக்கு செலவுக்கு எவ்வளோ வேணுமென்று. ஓகே, இது வந்து தீட்டல், ஈக்கி தீட்டல். அப்பா இது வந்து நம்பர் 1 தீட்டல், ரெண்டு குண்டு தீட்டல் 280க்கு இது 240. நான் சொன்னால் நாங்கள் வடிவாக அதை க்ளீன் பண்ணி போட்டு மில்லில் திரிக்கலாம் அரிசி மாவுக்கா. பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக் காலியோ பார்ப்போம். கடைசியாக என்ன இருக்கு? சின்ன சீரகம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக் காலி. இதெல்லாம் வேண்டி போட்டு தான் விரைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர் முட்டை கண்ணில் தென்பட்டது. இப்போ என்ன விலை ஒரு முட்டையாண்டு கேட்க 50 ரூபா. சரியென்று உடனே 5 வேண்டிட்டேன். அதே நேரம் வந்து என்ன சொல்கிறது, நல்ல வெள்ளை ப்ளம்ஸ் 100 கிராம் 160 ரூபா. மற்றது வந்து 1/4 கிலோ பேரிச்சம்பழம் வேணான். காலையில் வந்து நான் இரவே வந்து கொஞ்சம் ப்ளம்ஸு பேரிச்சம்பழம் பாதாம் எல்லாம் ஊற போட்டுட்டு அப்படி என்ன செய்யலாம்னு சொன்னால் கொஞ்சம் அங்கரம் போட்டு அடிச்சுட்டு டீக்கு பதிலாக விடிய காலையில் குடிக்கலாம். ஸோ இப்போ எல்லாம் வேண்டியாச்சு. இது கொஞ்ச நாளைக்கு கடை பக்கம் போக தேவையில்லை. போகிறேன்னு சொன்னால் மிரக்கறிக்கும் மீனுக்கு தான் போக வேணும். போயிட்டு வேண்டி கொண்டுட்டு சமையலாம். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இப்போ விலை நிலவரங்கள் எல்லாம் இப்படியா நாளுக்கு நாள் மாறுபட்டிருக்கும் போது நாங்கள் எங்களுக்கு அளவானதாக பட்ஜெட்டை அப்படி போட்டு என்ன தீர்மானித்து தான் வாழ்க்கையை கொண்டு நடத்தலாம். இல்லை எழுந்த மானத்துக்கு நாளாந்தம் போய் போய் வேண்டேன்னு சொன்னால் கையில் காசே தங்காது. அப்படியா நிலவரம் ஆயிட்டு பார்த்தீங்களோ மக்களே. அம்மா சொல்லுவா முந்தியெல்லாம் ஒரு ஷாப்பிங் பேக் இப்போ வந்து இப்படி ஒரு பேக்குக்கு அதானா 1000 ரூபாக்குள்ளே பொருள் வேண்டாம்னு சொல்லிட்டு வேற 12,000 ரூபாய்க்கு இந்த ஒரு பெரிய ஒரு பேக்கில் இப்போ இவ்வளோ காவாசிக்கு தான் நின்றுருக்கு வேண்ட பொருட்கள். ஓகே, அதுலேயும் வந்து நாங்கள் திட்டம் போட்டு இப்போ என்ன சொல்கிற பொருட்களை வேண்டி இப்படி பாவிச்சா தான் ஓரளவு எங்கள்ட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை கொண்டு நடத்தலாம். இல்லையான்னு சொன்னால் இப்படித்தான் வரும். அப்போ வந்து தூளை நாங்கள் திரித்து வச்சா எவ்வளோ லாபம் என்பதும் எங்களுக்கு தான் தெரியும். ஓகே, இப்போ நான் நிறைய நேரம் கதைச்சு கொண்டு நிற்கல. என்னென்னு சொன்னால் காலையிலே இன்றைக்கு வந்து அவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுத்த பானும் மாஜரினும். அப்போ அதனாடி ஆக்கள் எல்லாருமே பசியில் இருக்கணும். இதை வந்து இப்படியே இதில் வச்சுட்டு பட்டுன்னு ஒரு சமையல் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியே அடுப்பில் தான், அதாவது சூட்டு அடுப்பில் மூட்டித்தான் நான் வந்து செத்தல் மல்லியெல்லாம் வறுக்கணும். ஏன்னு சொன்னால் இது வந்து சரியான பருவத்தில் வறுத்தா தான் நல்ல வடிவான நல்ல தூளாக வரும். அப்போ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மாதக்கணக்காக வச்சு பாவிக்கிறது. அப்போ இன்றைய பிரதான வேலையாக உண்மைக்குமே வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வேண்டி வந்து இது நிறைய நாட்களுக்கு வேண்டி இல்லை, பார்க்கவே தெரியுது. கொஞ்ச நாளைக்குரிய பொருட்களை வேண்டியாச்சுது. தூள் வந்து எனக்கு குறையாமல் சொல்லுவேன், மாதக்கணக்காக இருக்கும். ஏன்னா 2 கிலோ தூள் தானே. அப்போ ஒரு குட்டி ஷாப்பிங்காக இருந்தாலும் உண்மைக்குமே எனக்கு எத்தனையோ நாளைக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்போ இந்த வேலை திட்டமாக பெரிய ஒரு வேலை திட்டமாக அதை முடிச்சாச்சு. இனிமேல் வந்து தூள் வறுக்கணும், மற்றது வந்து அரிசி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரே டைமாக மில்லு கொடுத்து விட்டேன்னு சொன்னால் இந்த அலுவலும் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இவை எல்லாத்தையும் கொண்டே ஒரு சீர்படுத்தி ஒரு ஒரு இதுக்குள்ளே போட்டுருன்னு சொன்னால் பேணிகளுக்குள்ளே போட்டுருன்னு சொன்னால் இன்றைக்குரிய வேலை முடிஞ்சுது. இனிமேல் நாம் பின்னேரம் வந்து ஒரு விசிட் ஒன்று அடிக்க வேண்டியதாக. சைக்கிளும் இருக்குதானே, இப்போ போயிட்டு மறுபடியும் தம்பி குட்டினையும் சந்திச்சுட்டு வந்திருக்கலாமோ. ஓகே, பாருங்க, அப்போ இப்படியே தான் எங்கள் நடைமுறை வாழ்க்கை போய்க்கொண்டே இருக்குது. ஓகே, அப்போ இன்றைய நாளும் வந்து சந்தோஷமாக தான் அமைஞ்சிருக்குது. ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓ my God, பக்கத்தில் செத்தலுக்கிட்ட இருக்குனாலே கண் கலங்குது. பாய்.